பதினொன்றாம் வகுப்பின் பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் பாடத்தின் விஜயநகர அரசு நிர்வாகம் பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வினாக்கள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி வீர நரசிம்மர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கினார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, கிருஷ்ணதேவராயர் வெற்றி தூணை நிறுவிய இடம்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சிம்மாச்சலம் ஆகும். கிருஷ்ணதேவராயர் சிம்மாசலம் என்ற இடத்தில் வெற்றி தூணை நிறுவினார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, சைவ வைணவ கோயில்களுக்கு பெருமளவில் கொடையளித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி கிருஷ்ணதேவராயர். சைவ வைணவ கோயில்களுக்கு கிருஷ்ணதேவராயர் பெருமளவில் கொடையளித்தார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, அல்லசானி பெத்தண்ணா, நந்தி திம்மண்ணா போன்ற புலவர்கள் யாருடைய அவையை அலங்கரித்தனர்? சரியான விடை ஆப்ஷன் சி கிருஷ்ணதேவராயர். அல்லசானி பெத்தண்ணா, நந்தி திம்மண்ணா போன்ற புலவர்கள் கிருஷ்ணதேவராயர் அவையை அலங்கரித்தனர். கொஸ்டின் நம்பர் முப்பது, கிருஷ்ணதேவராயர் இயற்றிய நூல்? சரியான விடை ஆப்ஷன் டி அமுக்தமால்யதா ஆகும். கிருஷ்ணதேவராயர் அமுக்தமால்யதா என்ற நூலை தெலுங்கு மொழியில் இயற்றியுள்ளார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்று, விஜயநகர அரசின் உயர்நிலை, செல்வ செழிப்பு ஆகியன பற்றி பாராட்டிய அயல்நாட்டு பயணி யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ நூனிஸ் பயஸ் ஆகிய இருவரும் விஜயநகர அரசின் உயர்நிலை, செல்வ செழிப்பு பற்றி குறிப்பிட்டுள்ளனர். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, வீர நரசிம்மர் மறைவுக்கு பின் அவரது சகோதரர் கிருஷ்ணதேவராயர் அரியணை ஏறினார். இரண்டு, கிருஷ்ணதேவராயர் மறைவுக்கு பின் அவரது சகோதரர் அச்சுத தேவராயர் ஆட்சி பொறுப்பேற்றார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரியானதாகும். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூன்று, நாயக்கர் அல்லது நாயங்கரா முறையை மறுசீரமைப்பு செய்து அதற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தவர்? சரியான விடை ஆப்ஷன் சி கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் நாயக்கர் அல்லது நாயங்கரா முறையை மறுசீரமைப்பு செய்து சட்ட அங்கீகாரம் கொடுத்தார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நான்கு, விஜயநகர அரசை முடிவுக்கு கொண்டு வந்த போர் எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ தலைக்கோட்டை போர் விஜயநகர அரசை முடிவுக்கு கொண்டு வந்தது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து. எந்த ஆண்டு தலைக்கோட்டை அல்லது ராக்ஷி தங்கடி போர் நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி மூன்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தலைக்கோட்டை அல்லது ராக்ஷ தங்கடி போர் நடைபெற்றது. யாருடைய தலைமையில் தலைக்கோட்டை அல்லது ராக்ஷி தங்கடி போர் நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமராயர் தலைமையில் தலைக்கோட்டை போர் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு. தலைக்கோட்டை அல்லது ராக்ஷி தங்கடி போர் யார் இருவருக்கும் இடையில் நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் ஏ விஜயநகர அரசிற்கும் தக்கான சுல்தான்களுக்கும் இடையே தலைக்கோட்டை போர் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு. ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி திருமலை நாயக்கர் ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு தொடங்கினார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது. விஜயநகர அரசு நிர்வாகத்தில் முதலமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சரியான விடை ஆப்ஷன் சி மகா பிரதானி என்று முதலமைச்சர் அழைக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் நாற்பது. பொறுத்துக. ஒன்று தளவாய், இரண்டு ராயசம், மூன்று அடைப்பம், நான்கு காரியகர்த்தா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றுக்கு ஆ, இரண்டுக்கு அ, மூன்றுக்கு இ, நான்குக்கு இ. விஜயநகர அரசு நிர்வாகத்தில் ஒன்று தளவாய் என்பது தளபதியாகும். இரண்டு ராயசம் என்பது செயலர், கணக்கர் என்று பொருள். மூன்று அடைப்பம் என்பது தனி உதவியாளர். நான்கு காரியகர்த்தா என்பது செயல் முகவர். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று. ஒன்று விஜயநகர அரசில் ராஜ்யா என்னும் மண்டலமாக நாடு பிரிக்கப்பட்டது. இரண்டு இந்த பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் ஒரு மகாபிரதானி நியமிக்கப்பட்டார்.
சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம்: இந்த பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் ஒரு பிரதானி நியமிக்கப்பட்டார். பிரதானி என்பவர் ஆளுநர் ஆவார். மகா பிரதானி என்பவர் முதலமைச்சர் ஆவார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. யாருடைய ஆட்சியில் ராஜ்யங்கள் முக்கியத்துவத்தை இழந்தது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் ராஜ்யங்கள் தனது முக்கியத்துவத்தை இழந்தன. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூன்று. விஜயநகர அரசின் மிக சிறிய அலகு எது? சரியான விடை ஆப்ஷன் டி கிராமமாகும். விஜயநகர அரசின் மிக சிறிய அலகு கிராமமாகும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நான்கு. நாயக்கா என்னும் சொல் எந்த நூற்றாண்டிலிருந்து பயன்படுத்தப்பட்டு வந்தது? சரியான விடை ஆப்ஷன் சி பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து நாயக்கா எனும் சொல் பயன்படுத்தப்பட்டு வந்தது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஐந்து. எந்த அரசில் ஒரு நாயக்கின் இராணுவ சேவைக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட பகுதியின் வருவாயை வழங்கும் முறை இருந்தது? சரியான விடை ஆப்ஷன் டி காகத்தியர்கள். காகத்திய அரசில் ஒரு நாயக்கின் இராணுவ சேவைக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட பகுதியின் வருவாயை வழங்கும் முறை இருந்தது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறு. ஒன்று நாயக்கட்டணம் தமிழ், இரண்டு நாயக்க தானம் சமஸ்கிருதம், மூன்று நாயன் கரமு தெலுங்கு. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று மூன்றும் சரியானது. இரண்டிற்கான சரியான விளக்கம்: நாயக்க தானம் என்பது கன்னட மொழியாகும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு. விஜயநகர அரசு இருநூறுக்கும் மேற்பட்ட நாயக்குகளாக பிரிக்கப்பட்டு இருந்ததாகவும் அந்நாயக்குகள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குதிரை, காலாட்படை வீரர்களை பராமரித்து தேவைப்படும் நேரத்தில் அரசருக்கு இராணுவ சேவை செய்தனர் என்று யார் குறிப்பிடுகிறார்? சரியான விடை ஆப்ஷன் சி நூனிஸ் ஆவார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு. நூனிஸின் நாயக்க முறை கூற்றை எந்த நூல் உறுதிப்படுத்துகிறது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ராயவாசகமு என்ற நூல் நூனிஸின் நாயக்க முறை கூற்றை உறுதிப்படுத்துகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது. நாயக்க முறை யாருடைய ஆட்சி காலத்தில் நிறைவு பெற்றது? சரியான விடை ஆப்ஷன் டி கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் நாயக்க முறை நிறைவு பெற்றது. கொஸ்டின் நம்பர் ஐம்பது. எந்த நூற்றாண்டு நாயக்க அரசின் நூற்றாண்டாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி பதினேழாம் நூற்றாண்டு நாயக்க அரசின் நூற்றாண்டாகும்.